Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே பாருங்க, இதை பார்த்துருவோம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஏங்க ஆரம்பத்திலே இப்படி? ஏன்னா பாருங்க, இந்த காணொலிக்குள்ள வரப்போறவரும் வரப்போற விஷயமும் அப்படி. அது குறித்து தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள ஒட்டுமொத்தமா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். டிஸ்க்ளைமர், இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற வருகின்ற விஷயங்கள் அனைத்தும் ஊருக்குள்ள இருக்கிறது, நாட்டுக்குள்ள நடக்கிறது. இருக்கிற விஷயங்களை ஆதாரங்களின் அடிப்படையில் அப்படியே எடுத்து போடுறோம் அப்படின்றத டிஸ்க்ளைமருக்காக, அதுவும் பாருங்க தேவையில்லாம அவரா பேசுனதால நம்ம இந்த டிஸ்க்ளைமருக்காக சொல்ல வேண்டியதா இருக்குது. அறிவுக்கண், ஆஹ் இல்ல சாரி கம்மி, ஞானக்கண் இருக்கு இல்லைங்களா? அந்த ஞானக்கண் இது வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே மூடி இருந்தது. இன்றைக்கு தான் பாருங்க ஓப்பன் ஆயிருக்கு அந்த ஞானக்கண். அதுவும் யார் மூலமா ஓப்பன் ஆயிருக்குங்க? தோ
ஹைகோர்ட்டால மயிலாவுது, ஹைகோர்ட்டால மயிலாவுது.
ஐயோ, ஏங்க ஏன் ஏன் இப்படி இதெல்லாம் பாருங்க. போன வாரம் நாங்க சொல்ற இந்த ஞானக்கண்ணை திறந்த ஞானி இந்த வாரம்
உள் அதாவது முன்னையெல்லாம் எக்ஸ்போர்ட் ஆர் பெரிஷ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒன்று ஏற்றுமதி செய்யுங்க, இல்லை வீணா போங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை.
அப்படி வாங்க, இந்த வாரம் இறக்குமதியை இறக்குங்க. விஓசி வஉசி அவர்கள் பிறந்த தினத்தை முன்னிட்டு நேற்றைய தினம் பாருங்க உறுதிமொழி ஏற்போம்னு சொல்லி சபதம்லாம் எடுக்க சொல்றாரு. அதாவது வெளிநாட்டு வர்த்தகத்தை தடுப்போம், ஆன்லைன் வர்த்தகத்தை நிறுத்துவோம், சுதேசி பொருட்களையே வாங்குவோம். முக்கியமா பாருங்க, பக்கத்து கடையில் இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு நடந்து போயே வியாபாரம் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வஉசி அவர்கள் பிறந்த தினத்தில் இதை போல ஒரு சபதம் ஏற்போம்னு சொல்லி பாருங்க, இந்த வாரம் இறக்குமதி ஆவறாரு.
இன்னைக்கு வ உ சிதம்பரனார் அவர்களுடைய இந்த பிறந்த தினத்தில் ஒவ்வொரு தமிழ் மக்களும் நாம முத ஒரு முடிவெடுப்போம். ஆன்லைன்ல வாங்க மாட்டோங்க, ஆன்லைன்ல வாங்க மாட்டோங்க. பக்கத்தில் இருக்கிற கடைக்கு, அண்ணாச்சி கடைக்கு நடந்து போய் வாங்குவோமே. இந்த சுகரும் கண்ட்ரோல் ஆகும், உடம்புக்கும் வலிமை கூடும். நம்ம சுதேசி பொருட்களை, உள்நாட்டு பொருட்களை, உள்நாட்டு தயாரிப்பை வாங்குறதுக்கு அதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
ரெண்டு விஷயம் சொன்னாருங்க. ஜிஎஸ்டி குறைத்ததை குறித்தும் சொன்னாரு. அடுத்து பாருங்க இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை குறித்து சொன்னாரு. இந்த ஜிஎஸ்டி குறைப்பு அதன் மூலமாக மக்களுக்கு ஏற்படும் சேமிப்புன்னு சொல்ற விஷயத்த நாளைக்கு பார்ப்போம் தனி கண்டென்ட்டாக. இதுல பாருங்க, ஆன்லைன் வர்த்தகத்தை ஒழிப்போம், தடுப்போம், நிறுத்துவோம், அண்ணாச்சி கடையில போய் வாங்குவோம், சுதேசி பொருட்களை ஊக்குவிப்போம்னு சொல்றாரு இல்லைங்களா? இந்த பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டேன் குருவே, அதனால என்ன மூணு மாசம் உள்ள போட்டாங்க அப்படின்னாங்க. உன்னை மூணு வருஷம் உள்ள தள்ளையா. ஏன் பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேச்சம்பழம் வாங்கி சாப்பிட்டு உள்ள போறதை விட டைரக்டா பேச்சம்பழத்தை திருட வேண்டியதான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பாருங்க, ஆன்லைன் வர்த்தகத்தை தடுப்போம், ஒழிப்போம், நிறுத்துவோம், ஆன்லைன்ல வாங்குறத நம்ம சுத்தமா ஸ்டாப் பண்ணிட்டு பக்கத்து அண்ணாச்சி கடைக்கு போவோம்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா? எதுக்குங்க? ஏன்னா பிரிட்டிஷ் ஆட்சி நம்ம நாட்டில் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் பிரிட்டிஷாருக்கு நம்ம எல்லாரும் அடிமையாக இருந்த அந்த காலத்துல பாருங்க, சுதேசி கப்பல் சம்பந்தமான விஷயத்தை பாருங்க முன்னெடுத்தார் வஉசி அவர்கள். ஆனா பாருங்க, இப்ப நடந்திருக்கிறது யார் ஆட்சிங்க? பிரிட்டிஷ் ஆட்சியா? இல்லைங்களே, ஜி ஆட்சி தானே. அதுவும் பாருங்க, மக்களால் ஓட்டு போட்டு எதுங்க ஓட்சோரி ஓட்டு திருட்டு சம்பந்தமான பிரச்சனை நாட்டுக்குள்ள போயிருக்குது. இப்ப போயிட்டு மக்கள் ஓட்டு போட்டுன்ற வார்த்தையை யூஸ் பண்றோம்ட்டா இல்லைங்க, நடைமுறையில இருக்கிற வார்த்தை இல்லைங்களா? அதுக்காக சம்பிரதாயத்துக்காக அதை சொல்றோம். நாட்டு மக்கள், நம்ம நாட்டு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி தானே இருக்குது நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற ஆட்சி. அப்படி இருக்கும்போது வெளிநாட்டு பொருட்கள், சுதேசி பொருட்கள் அப்படி இப்படின்ட்டு ஏன் அந்த பிரிட்டிஷ் கால காலத்தோட வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணணுங்க? இப்போ ஒரே ஒரு கையெழுத்து, ஒரே ஒரு ஆர்டர். ஏன்பா ஆன்லைன்ல பொருட்கள் வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க இல்லைங்களா? ஏன் சொல்ற மாதிரி வச்சுக்கணும்? ஆன்லைன் வர்த்தகத்தையே தடை பண்ணிட்டா என்ன? இப்போ இந்தியாவுக்குள்ள இனிமே ஆன்லைன் வர்த்தகம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி எல்லா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் ஆன்லைன் பிளாட்ஃபார்மை ஒரே ஒரு கையெழுத்துல நம்ம ஜி நினைச்சா தடுக்க முடியாது, தடை போட முடியாது, உத்தரவு போட்டுற முடியாது, போட்டுற வேண்டியதானே? ஏன்னா இது ஒன்றும் பிரிட்டிஷ் ஆட்சி காலம் கிடையாது இல்லைங்களா? அவனை எதிர்த்து நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு நம்ம நாட்டுக்குள்ள நம்ம நாட்டு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி நடந்துருக்குதுன்னு சொல்லும் போது அந்த ஆட்சி, அந்த ஆட்சியோட அரசாங்கம் ஒரே செகண்ட்ல நினைச்சா ஆன்லைன் வர்த்தகத்தை நிறுத்திட முடியாது. மோடி அவர்கள் ஒரே ஒரு கையெழுத்துல. அப்புறம் நாட்டு மக்களோட ஞான கண்ணை திறந்து கோரிக்கை எல்லாம் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்களே. ஆன்லைன்ல பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விட்டு நடந்து போயிட்டு பக்கத்துல இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு போய் சென்று சுதேசி பொருட்களை வாங்குவோம்ட்டு கோரிக்கை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை இல்லைங்களா? ஆன்லைன் வர்த்தகத்தை தடை பண்ற பட்சத்துல மக்கள் வாங்க முடியாதே. கஷ்டப்பட்டு பிரஸ் மீட்டை கூட்டி ஆன்லைன்ல பொருட்களை வாங்குவதை தவிர்த்து விட்டு பக்கத்துல அண்ணாச்சி கடைக்கு நடந்தே போயிட்டு சுதேசி பொருட்களை வாங்குவோம்னு பிரஸ் மீட்டை கூட்டி எத்தனை பேருக்கு சொல்ல முடியுங்க? இதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். பித்தளை சொம்ப திருடி அதை வித்து பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிடுறதை விட டைரக்டா பேரிச்சம்பழம் திருட வேண்டியதானே. ஆன்லைன் பொருட்கள் வாங்குவதை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்வதற்கு பதிலாக ஆன்லைன் வர்த்தகத்தை நிறுத்திட்டா அப்படின்னு நான் கேட்கலங்க. யாராவது கேட்டுற போறாங்க. ஏங்க கொஞ்சமாவது வேமா சூசோ இருக்காங்க. நீங்களே தாங்க சொல்றீங்க டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு. அப்படி டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லிட்டு நாளாக நாளாக டெவலப் பண்றதை விட்டுட்டு ஏங்க மறுபடியும் பிற்காலத்துக்கு பின்னாடியே கற்காலத்துக்கு போய் நிக்கிறீங்க அப்படின்னு யாராவது கேட்டுற போறாங்க சார். அண்ணாச்சி கடைக்கு நடந்தே போயிட்டு வாங்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அண்ணாச்சி கடைக்கு நடந்து போயிட்டு வாங்குறது தப்பே கிடையாது, நாங்க தப்புன்னு சொல்லலைங்க. இப்போ அண்ணாச்சி கடையில அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் வாங்கினாங்கன்னா அந்த அண்ணாச்சி கடை மட்டும்தான் வாழும். அந்த கடையில வர வியாபாரம் மூலமாக அண்ணாச்சி மட்டும்தான் வாழ்வாரு. இதே பாருங்க, ஆன்லைன் மூலமாக வர்த்தகம் செய்கின்ற பட்சத்துல அந்த ஆன்லைன் வர்த்தகத்தை நம்பி எக்கச்சக்கமான இளைஞர்கள் உட்பட வேலை வாய்ப்பு வழங்குகிறது. ஒரே ஒரு அண்ணாச்சி கடையில வாங்கி அண்ணாச்சியை மட்டும் வளர்ப்பது நல்லதா, இல்ல எக்கச்சக்கமான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குகின்ற இந்த ஆன்லைன் மூலமாக வாங்குறது நல்லதா அப்படின்னு நான் கேட்கலங்க. யாராவது கேட்ட போறாங்க. இந்த தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது அப்படின்ட்டு ஏதோ ஒரு விலங்கை குறிப்பிட்டு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்களும் வேலை வாய்ப்பை உருவாக்க மாட்டீங்க. உருவாக்கி தரோம்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு வந்து மூணாவது பேட்ச் ஆட்சியை கூட பாருங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க. பதினோரு வருஷம் முடியுது. பதினோரு வருடம் கடந்த நிலையில் கூட பாருங்க, வருஷத்துக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்ன வாக்குறுதியை காத்துல பறக்க விட்டுட்டு அந்த குற்ற உணர்வு எதுவுமே இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மறுபடியும் ஆட்சியை எப்படி பிடிக்கலான்ற ஒரு பிளான் தான் நீங்க பண்ணுகிறீங்களே தவிர வேலை வாய்ப்பை இளைஞர்களுக்கு உருவாக்கி தர மாதிரி எந்த ஒரு வேலையும் நீங்க பண்றது கிடையாது. சரி, நாங்களா ஏதாவது ஆன்லைன் மூலமாக இந்த ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக வியாபாரத்தை நாங்க வேலையை தேடினா அதையும் கெடுக்கிறதுக்கு வருவீங்களாப்பா அப்படின்ட்டு இளைஞர்கள் உங்க சட்டையை பிடிச்சி கேட்ட போறாங்க சார். அடுத்து ஹைகோர்ட் அண்ணன் சார், அது என்ன கணக்கு? எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட், அதாவது பாருங்க ஏற்றுமதி இறக்குமதி, அது என்ன கணக்கு? அது
அமெரிக்காவுக்கு நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நாம் எக்ஸ்போர்ட் பண்ணுறது அறுபது பில்லியன் டாலர். ஆனால் ஆன்லைனில் இந்தியாவில் எவ்வளோ வாங்குறாங்க தெரியுமா நம்ம கன்சியூமர்ஸு? நூற்றி அறுபது பில்லியன் டாலர். இதில் அமேசான் மாதிரியே அமெரிக்க நிறுவனங்களுக்கு பணம் போகுது.
அறுபது பில்லியன் அளவுக்கு உண்டான ஏற்றுமதி தான் நம்ம நாட்டில் நடக்குது. இதே பாருங்க, மக்கள், நம்ம நாட்டில் உள்ள ஒட்டுமொத்தமான மக்கள் ஆன்லைன் மூலமாக செய்கின்ற வியாபார அளவு நூத்தி அறுபது பில்லியன் அப்படின்னு சொல்றாரு இல்லைங்களா? நம்ம ஹைகோர்ட் அண்ணா இந்த மாதிரி ஒரு கணக்கை சொல்றதை பார்க்கும் போதும் கேட்கும் போதும் ஒரு சினிமா டயலாக் ஞாபகத்துக்கு வருது.
நீ எல்லாம் ஏன் சட்டி போட்டு பேண்ட் போடுற? பேண்ட போட்டு சட்டி போட வேண்டியதானே?
நாங்க கேட்கலங்க, இந்த மாதிரி சினிமா டயலாக் எல்லாம் எடுத்து போட்டு மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நீங்க கொடுக்கறத பார்க்கும் போதும் கேட்கும் போதும், அமெரிக்காவுக்கு நம்ம நாட்டுல ஏற்றுமதி செய்யப்படும் அளவு அறுபது பில்லியன். இதே மக்கள், நம்ம நாட்டு மக்கள் ஆன்லைன் மூலமாக வியாபாரம் செய்யற அந்த அளவு நூத்தி அறுபது பில்லியன் அப்படின்னு சொல்லும் போது இந்த இடத்துல தான் பாருங்க அந்த டயலாக் கண்டிப்பா கேட்பாங்க. நம்ம நாட்டிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடக்கிற இந்த வர்த்தக அளவு, அது ஏற்றுமதியோ இறக்குமதியோ அந்த வர்த்தகத்தோட அளவை குறிப்பிட்டு ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். இருந்தாலும் இந்த அமெரிக்கா ஏற்றுமதி வியாபாரம் ஒரு ஓரமா இருக்கட்டும், இப்ப இறக்குமதி, அதாவது ஆன்லைன் மூலமாக நம்ம நாட்டு மக்கள் வாங்குற பொருட்களோட அளவு, வியாபாரத்தோட அளவு நூத்தி அறுபது பில்லியன் சொன்னாங்க இல்லைங்களா? இப்ப இந்த நூத்தி அறுபது பில்லியன் மக்கள் வாங்குற ஆன்லைன் வியாபாரத்துல வெளிநாட்டு பொருட்கள் மட்டும்தாங்கதா?
இந்தியா நூற்றி நாற்பது கோடி மக்களை கொண்ட கன்சியூமர்ஸ் இருக்கிற நாடு. ஆன்லைனில் இந்தியாவில் எவ்வளோ வாங்குறாங்க தெரியுமா நம்ம கன்சியூமர்ஸ்? நூற்றி அறுபது பில்லியன் டாலர்.
இந்த கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம அப்படின்ற ஒரு வார்த்தையை அடிக்கடி, அதுவும் பாருங்க இந்த கூட்டம் சம்பந்தப்பட்ட காணொலி பதிவு பண்ணும் போது நம்ம தவறாம பதிவு பண்ணுவோம் இல்லைங்களா? நாங்களும் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்த கூடாதுன்ட்டு கொள்கையோட வைராகியத்தோட இருந்தாலும் விட மாட்டாங்களே. எங்க கூட்டம் சம்பந்தப்பட்ட காணொலி கண்டிப்பா அந்த டயலாக் பொருத்தமா இருக்கும்னு அடம் பிடிக்கிறாங்களே, ஏன் தெரியுங்களா? கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம இந்த நூத்தி அறுபது பில்லியன் அளவுக்கு உண்டான வியாபாரத்தை ஆன்லைன்ல மட்டுமே மக்கள் பண்றாங்கன்னு சொல்றாரு இல்லைங்களா? அதான் கேட்கிறோம், ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ற பொருட்கள் அனைத்தும் அமெரிக்கா பொருட்கள் மட்டும்தானா? பக்கத்துல இருக்கிற அண்ணாச்சி கடைக்கு நடந்து போய் வாங்குங்கோ, சுதேசி பொருட்களை வாங்குங்கோ அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கிடையாதுங்க, குறிப்பிட்டு உதாரணத்துக்கு சொல்றோம், சக்தி மசாலான்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு இல்லைங்களா? அந்த சக்தி மசாலா ப்ராடக்ட் எங்கெங்க தயாரிக்கிறாங்க? பிரான்ஸ்ல தயாரிக்கிறாங்களா, ஜெர்மன்ல தயாரிக்கிறாங்களா, அமெரிக்கால தயாரிக்கிறாங்களா, இல்ல அண்டார்டிகால தயாரிக்கிறாங்களா? அந்த சக்தி மசாலான்ற ஒரு ப்ராடக்ட்டை பாருங்க, அண்ணாச்சி கடையில வாங்கினாலும் அந்த சக்தி மசாலா கம்பெனி தான் போக போகுது. அதே சக்தி மசாலா ப்ராடக்ட் மக்கள் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஆன்லைன் மூலமா வாங்கினாலும் அதே ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ற காசு சக்தி மசாலா தானே போக போகுது. இன்னும் சொல்ல போனா பக்கத்துல இருக்கிற கடையில விற்கிற அந்த அளவை காட்டிலும் அதை விட கொஞ்சம் கம்மியா தான் பாருங்க, அதே ப்ராடக்ட, அதே கம்பெனியை சேர்ந்த ப்ராடக்ட கம்மியா தான் விற்கிறாங்க ஆன்லைன்ல. அது எப்படிங்க ஒரே நிறுவனம் தயாரிக்கும் பொருள் பக்கத்துல இருக்கிற கடையில ஒரு விலை, ஆன்லைன் மூலமாக அதே பொருளை வாங்கினா ஒரு விலை, அது எப்படிங்க? அது ஆன்லைன் மூலமாக செய்யப்படும் விற்பனை என்பது வேறு, அதே பொருளை பாருங்க, பக்கத்துல இருக்கிற கடையில செய்யப்படும் விற்பனை என்பது வேறு. கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாலு கை மாறி அவங்க உங்க கைக்கு தேவையான லாபத்தை வைத்து கடைசியாக மக்கள் கைக்கு வரும்போது, நம்ம டைரக்டா போய் பர்ச்சேஸ் பண்ற அந்த பொருளை வாங்கும் போது அஞ்சு விலையை தாண்டி மக்கள்கிட்ட ஆறாவது விலை வரும். ஆனால் ஆன்லைன் வியாபாரம் அப்படி அல்ல. டைரக்டா பாருங்க, யார் உற்பத்தி பண்றாங்களோ அவங்க கிட்ட இருந்தே அந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் மூலமாக மக்கள் பர்ச்சேஸ் பண்றாங்க. அதனால தான் பாருங்க, பல கை மாறி அவங்கவுங்க கைக்கு வைக்கிற அந்த லாப கணக்கு என்பது ஆன்லைன்ல கொஞ்சம் கம்மியாகுது. அட கம்மியா வேண்டாங்க, அதே விலை பக்கத்துல இருக்கிற கடைக்கு நடந்து போய் வாங்குங்கன்னு சொல்ற அந்த கடையில விற்கிற அதே விலை தான் ஆன்லைன்ல அந்த பொருட்கள் மீது விற்கிறாங்கன்னு வச்சுக்கோமே. வாங்கும் போது அந்த பொருள் பக்கத்து கடையில இருக்கிற அதே பொருளை ஆன்லைன் மூலமாக வாங்கும் போது அந்த பொருள் நம்ம நாட்டுல தயாரிக்கிற பொருளா அல்லது வெளிநாட்டுல தயாரிக்கிற பொருளா?
அதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குவோம், ஆதரவளிப்போம், வெளிநாட்டு பொருட்களை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ மறுபடியும் உதாரணத்துக்காக கம்பெனி பேரை இழுத்து ஸ்பான்சர் எல்லாம் பண்ணலங்க. எம்டிஆர் குலோப் ஜாமுன் அப்படின்னு மாவு விற்கிறாங்க இல்லைங்களா? அந்த எம்டிஆர் கம்பெனி எங்கெங்க இருக்கு? நம்ம நாட்டுக்குள்ள இருக்கா அல்லது வெளிநாட்டுல எங்கேயாவது இருக்குங்களா? மக்கள் பக்கத்துல இருக்கிற கடைக்கு நடந்து போயோ அல்லது கொஞ்சம் தூரமாக இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயோ இல்லைன்னா ஆன்லைன் மூலமாகவோ ஆன்லைன் மூலமாகவோ அந்த நிறுவனம் தயாரிக்கும் மாவை வாங்கினாங்கன்னா அந்த மாவுக்கு உண்டான காசு எங்க வாங்கினாலும் அந்த மாவுக்கு உண்டான காசு நம்ம நாட்டுக்குள்ள இருக்கிற நிறுவனத்துக்கு போகுமா அல்லது வெளிநாட்டுக்கு போகுமா? நம்ம ஊருக்குள்ளோ நம்ம மாநிலத்துக்குள்ளோ நம்ம நாட்டுக்குள்ள உருவாக்குற பொருட்களை ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணா அது நம்ம நாடு சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆகுமா? இல்லைன்னா பாருங்க, அது வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆகுமா?
அதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
இப்போ பிரிட்டிஷ் ஆட்சி நம்ம நாட்டுல நடந்து கொண்டிருப்பதை போல சுதேசி பொருட்களை வாங்குவோம்னு சொல்றீங்க இல்லைங்க. இப்போ உங்க வழிக்கே வந்து எல்லாத்தையும் சுதேசி பொருட்கள் அப்படின்னு ஒரு கணக்குல எடுத்துக்கினா எதெல்லாம் பாருங்க சுதேசி பொருட்கள், எதெல்லாம் பாருங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்கள்
अब हम कोई विदेशी चीज का उपयोग नहीं करेंगे।
பட்டியல் எடுக்கலாமா? உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம ஜிஏ முன்னோடியா எடுத்துப்போம். அதுக்கு அவர் பயன்படுத்துகின்ற கார்ல இருந்து அவர் காதுல வச்சுருக்கிற ஹெட்போன் வரைக்கும், அவர் யூஸ் பண்ற டெலிபிராம்டர் வரைக்கும் ஏதாவது ஒன்னாவது ஒரு பொருளாவது நம்ம நாட்டில் இல்ல இல்ல ஹைகோர்ட் அண்ணன் சொல்வதை போல சுதேசி பொருட்களாக இருக்குதா? எதை கேளுங்க, என்ன கார் ஜி அது? அது வெளிநாட்டு காரு. என்ன வெளிநாடு? ஜெர்மன். என்ன ஜி ஹெட்போன் போட்டுக்கிறீங்களே, அது அமெரிக்கா ஹெட்போனு. அடிக்கடி டைமை பார்த்துனே இருக்கீங்களா, அதுவும் வாட்சை காட்டி காட்டி பேசுறீங்களே, அது என்ன வாட்ச் ஜி? சுதேசி தயாரிப்பு வாட்சா? சிச்சி, அமெரிக்கா வாட்ச் அது. ஏன் நம்ம நாட்டுல தயாரிக்கிற வாட்ச் எதுலையுமே டைம் ஒழுங்கா காட்டாதா? அது எனக்கு தெரியாதுப்பா, மாலும் நெய்யே. நான் கட்டினுக்கிறது அமெரிக்கா வாட்சி. நம்ம ஜி போட்டுக்கிற கூலிங் கிளாஸ் அது எப்படிங்க சுதேசி தயாரிப்பா? சிச்சி, இது என்ன கெட்ட பழக்கம். அந்த கூலிங் கிளாஸ் இத்தாலியில தயாராகிற கூலிங் கிளாஸ். அப்போ படிக்கிறதுக்காக முன்னாடி வச்சு யூஸ் பண்ற டெலிபிராம்டர் முன்னாடியே சொன்னமே பார்த்தா அமெரிக்காவுதுன்ட்டு. சரி, ஹெட்போனு ஐயோ அதையும் முன்னாடி சொன்னமே, ரிப்பீட் பண்ணி ஏன் கேட்கறீங்க? அமெரிக்காவது.
எல்லாமே அமெரிக்காவுக்கு தானா? ஏங்க ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்ற ஒரு கான்செப்டை கையிலேயே வச்சு சுத்தி நிக்கிறோம் நாங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இப்ப பாருங்க, அனைவரும் சுதேசி பொருட்கள் வாங்குங்கோ, நமது இந்தியாவுக்குள்ள தயாரிக்கிற பொருட்களையே வாங்குங்கோன்னு சொல்லி நாடு முழுக்க ஆர்டர் போடுறோம் இல்லைங்களா? அந்த ஆர்டர் போடும்போது கையெழுத்து போடுறோம் இல்லைங்களா? கையெழுத்து, அது எந்த உத்தரவு சம்பந்தப்பட்ட கையெழுத்து போடுற அந்த கையெழுத்துக்கு சொந்தமான பேனா இருக்கு இல்லைங்களா? அந்த பேனா அதுவே பாருங்க நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட பேனா கிடையாது. மோன் பிளாங்க் அப்படின்ற ஒரு நிறுவனம் தயாரிக்கிற பேனா. அந்த நிறுவனம் எங்க இருக்குது? நம்ம நாட்டுக்குள்ள இருக்க விடுவோமா? ஜெர்மனில இருக்குது. ஜெர்மனில இருந்து தயாரிச்சு வர பேனாவை வச்சுதான் கையெழுத்து போட்டு நம்ம நாடு முழுக்க சுதேசி பொருட்களை வாங்குங்கோன்ட்டு வேமா சூசோ இல்லாம நாங்க உத்தரவு போடுறோம். அப்ப இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா? நாங்க கேட்கலங்க, இதெல்லாம் எடுத்து போட்டு மக்கள் கேட்பாங்க இல்லையான்னு கேட்கறமே தவிர நாங்க எடுத்து போட்டு எதுவும் கேட்கற மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க. நாங்க நம்ம ஜி மேல அளவுக்கு அதிகமான மரியாதையை மண்டக்குள்ள தச்சு வச்சுருக்கிறோம். வெளியே தெரியல, முடி நிறைய இருக்கு இல்லைங்களா? ஆளாலாம் தெரியல, தெரியறதுக்கு வாய்ப்பும் கிடையாது. எதுக்காக இதெல்லாம் சொல்றோம்னா மக்கள் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குன்றோம். சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்கி பக்கத்துல இருக்கிற கடைக்கு வாழ்வு கொடுங்கோ அப்படின்னு சொல்ற அடுத்தவங்களை மக்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ற நீங்க முதல்ல ஒழுங்கா நம்ம நாட்டுக்குள்ள தயாரிக்கிற பொருட்களை இன்னும் பாருங்க, நம்ம ஜியோட ட்ரெஸ்ஸை பத்தி எதுவும் பேசவே இல்லை. அது எந்தெந்த நாடு தயாரிச்சது அப்படின்ற ஒரு பட்டியல், அது ஒரு தனி நீளமா போயிருக்குது. படிச்சு சொல்றதுக்கு நேரம் கிடையாது. ஸ்கிரீன்ல காட்டுறோம். நண்பர்கள் ஃப்ரீயா இருக்கும்போது நீங்களே ஃப்ரீஸ் பண்ணி படிச்சு பார்த்துக்கணும். அதை குறிப்பிட்டு தான் சொல்வது. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி ஓனான பார்த்து முதுகு கோணல் ஒட்டகம் சொல்ற கதையாகத்தான் பாருங்க. இவங்க எல்லாத்தையும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்களை யூஸ் பண்ணிட்டு சுதேசி பொருட்களை வாங்குங்கோ அப்படின்னு இவங்க சொல்லுவாங்களாம். அதை மக்கள் கேட்கணுமா? ஏங்க இப்படி அப்படின்னு நான் கேட்கலங்க, மக்கள் கண்டிப்பா கேட்பாங்க இல்லைங்களா? இதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி வரும்போது.
அதுதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
அடுத்து வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை தவிர்ப்போம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ கச்சா எண்ணெய் எங்கிருந்துங்க வருது? நமது நாடு முழுக்க ஓடக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் எதன் மூலமாக ஓடுகிறது? எங்கிருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய் மூலமாக அதுல இருந்து எடுக்கிற பெட்ரோல்ல எந்த வண்டி ஓடுதுங்க? ஏன்னா வெளிநாட்டு வியாபாரத்தை தவிர்ப்போம், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை வாங்குறதை நிறுத்துவோம் அப்படின்னு சொன்னா அப்ப இந்த கச்சா எண்ணெய் நம்ம நாட்டுக்குள்ள இருந்து வருகிறதா அப்படின்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஏன்பா ஆன்லைன் மூலமாக அதுவும் வெளிநாட்டுல இருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும் போது இந்த ரஃபேல் இருக்கு இல்லைங்களா? ரஃபேல், அந்த ரஃபேல் எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனங்க? பிரைமரி மேனுஃபேக்சரிங் கண்ட்ரி பிரான்ஸ்ன்னு சொல்றாங்க ரஃபேல். எப்படிங்க அபிப்பிராயம்? சரி, ரஃபேல் விடுங்க, அது பிரான்ஸ்லயே ஒரு ஓரம் வந்துட்டு போட்டோம். இப்போ இந்த வீடியோ பாருங்க.
पाठी हां, yes, perfect sir, thank you. Nice.
சுதேசி பொருட்களை மட்டுமே வாங்குங்கன்னு அட்வைஸ் பண்றாரு இல்லைங்களா பிஸ்கெட் ஜேபி கட்சி. மகாராஷ்டிரா மாநிலத்தோட டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் பிரதாப் சர்நாயக் அமெரிக்கால தயாரிக்கிற டெஸ்லா கம்பெனியோட காரை ப்ரமோட் பண்ணுகாருங்க. அமெரிக்காவில தயாரிக்கிற டெஸ்லா கார் அவர் வாங்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த கார் வாங்குவதன் மூலமாக, அந்த கார் ரோட்ல ஓட்டுவதன் மூலமாக நம்ம நாட்டோட சுற்றுப்புற சூழல் எப்படி இருக்கும்ட்டு பில்டப் பண்ணுகாருங்க லைன் பை லைனா. ஏன் அவர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, என்னையா இது, என்ன இது, என்ன இது, நம்ம கட்சிக்குள்ள இருந்துன்னு நம்ம கட்சிக்குள்ள வாங்கின ஓட்டை வைத்து மினிஸ்டரா இருந்துன்னு வெளிநாட்டுல தயாரிக்கிற காரை வாங்குற, ஏன் நம்ம நாட்டுக்குள்ள காரை தயாரிக்கலையா? சுதேசி காரை வாங்கி ஓட்டு, இதை தூக்கி செகண்ட் ஹேண்ட்ல வித்து தொலையா அப்படின்னு சொல்ல வேண்டியதான் நான் விட்டு போயிட்டு. ஆனா வெளிநாட்டுக்காரோ உள்நாட்டுக்காரவங்க அந்த பஞ்சாயத்து கூட வானாங்க. முதல்ல காரை ஏன் நம்ம யூஸ் பண்ணோம்? கார் இன்னும் நம்ம நாட்டுக்குள்ள கண்டுபிடிக்கப்பட்டு நம்ம நாட்டுக்குள்ள முதல் முதலாக தயாரித்த பொருளே கிடையாது. அது அது பாருங்க, வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது, வெளிநாட்டுக்காரன் தயாரிச்சது, நம்ம நாட்டுக்குள்ள வந்தது, அதற்கு பிறகு நம்ம தயாரிச்சோம். இருந்தாலும் வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது தானே. வெளிநாட்டுக்காரன் கண்டுபிடிச்சது எனக்கு தேவையில்லையா? நான் ஒட்டுமொத்தமாக பாருங்க, நமது நாட்டுக்குள்ள எப்படி இருந்தோமோ, கட்டவண்டி ஓட்டியிருந்தோம், அந்த கட்டவண்டியில போங்க.
அதுதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
அப்படிலாம் சொல்லாதீங்க நீங்க. நாங்க குதிரை வண்டி வச்சிருந்தாங்க, குதிரை வண்டியில போங்க. ஐயோ நீங்க தப்பா சொல்றீங்க, மாட்டு வண்டி கூட நம்ம வச்சிருந்தாங்க, அப்ப மாட்டு வண்டியில போங்க. நீங்க ரொம்ப ஓவரா போறீங்க, நாங்க யானை படம் வச்சிருந்தோம், அப்ப யானை வாங்கி போங்க யானை மேல. ஏன்னா வெளிநாட்டுக்காரன் உள்நாட்டுக்காரன், வெளிநாட்டு ஏற்றுமதி உள்நாட்டு இறக்குமதி அப்படி இப்படின்னு இப்ப பட்டியல் எடுத்து விட்டீங்கன்னா பழைய எஸ்டிடி ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் தோண்டி எடுத்துன்னு வருவாங்க.
அதுதான் மாண்புமிகு பிரதமர் பி வோக்கல் ஆன் லோக்கல்.
அந்த எஸ்டிடிக்குள்ள இன்னும் பெரிய எஸ்டிடியை தூக்கி என்ன போடுவாங்கன்னு கேட்டா, இதெல்லாம் சொல்றதுக்கு நீங்க யாருங்க? நாங்க கேட்கலங்க, கேட்பாங்க இல்லைங்களா? வரலாறு ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் எடுத்து போட்டு உள்நாடு உள்நாடு சுதேசி நம்ம நாடு அப்படி இப்படின்னு பேசுற நீங்களே பாருங்க எங்கிருந்து வந்தீங்க அப்படின்ட்டு நம்ம வரலாறை தோண்ட ஆரம்பிச்சா என்ன ஆவீங்க? சுதந்திரத்திற்காக போராடியவர்களை முன்னிறுத்தி உங்க கட்சியோட சுயநலத்துக்காக அவங்கள முன்னாடி நிறுத்தி இந்த மாதிரிலாம் பேசினுக்கிறீங்களேங்க. உங்களுக்கும் சுதந்திரத்துக்கும் உங்க கூட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்ட்டு நாங்க கேட்கலங்க, கேட்பாங்க இல்லைங்களா? பிஸ்கே ஜேபி கட்சியோட பேஸ் எதுங்க? ஆர் எஸ் எஸ். சுதந்திர போராட்ட தியாகிகளை நாங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறோம்னு கொண்டாடுறீங்களேங்க. அவங்க எல்லாம் சுதந்திர போராட்டத்திற்காக போராடி கொண்டிருந்த அந்த சமயத்துல ஆர் எஸ் எஸ் கூட்டம் எங்க போச்சுட்டு கேட்பாங்க இல்லைங்களா? ஆனா மத்தவங்க சொல்றதையும் கேட்கறதையும் விடுங்க. ஆர் எஸ் எஸ் கோல்வால்கர் அவரே சொன்னாரே, ஏங்க எங்களுக்கும் சுதந்திர போராட்டத்துக்கு சம்பந்தமே இல்லைங்க, நமது நாட்டோட சுதந்திர போராட்டத்துல எங்களுக்கு கடுகளவு கூட பங்கு இல்லைங்கன்ட்டு அவரே பாருங்க பஞ்ச் ஆஃப் தாட் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதினார் இல்லைங்களா? அந்த புத்தகத்துல சொல்லி வச்சிருக்காரு, நம்ம நாட்டோட சுதந்திர போராட்டத்துக்கும் எங்களுக்கும் எங்க ஆர் எஸ் எஸ் கூட்டத்துக்கும் துளி அளவு கூட சம்பந்தம் இல்லைன்ட்டு. நம்ம எஸ்டிடி ஜாகிரபி ஹிஸ்டரியே இதே போல இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டுக்காக ரத்தத்தை வேர்வையா சிந்தி உயிரை தியாகம் செய்த சுதந்திர போராட்ட வீரர்களை முன்னிறுத்தி நம்ம ஏங்க இதை போல அரசியல் சுயலாபத்திற்காக பேசணும்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா ஓட்டு போடுற மக்கள். ஏன்னா இப்ப வந்து சுதந்திர போராட்டம், தியாகம், சுதேசி, நம்ம நாடு அப்படி இப்படின்னு பேசுறீங்களேங்க. சுதந்திரத்திற்காக நம்ம நாட்டை சேர்ந்த மக்கள் போராடிட்டு இருக்கும் போது ரத்தத்தை வேர்வையா சிந்தி இந்த சமயத்துல உங்க கூட்டம், சார்வாள்கள் கூட்டம் சுதந்திரத்திற்காக என்ன பண்ணீங்கன்ட்டு கேட்டா அதுக்கு ஏதாவது பதில் நம்ம கிட்ட இருக்குதுங்களா? ஏன் நமது நாட்டு மக்கள் சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிகள் எல்லாரும் சுதந்திரத்திற்காக போராடி கொண்டிருந்த சமயத்தில், பிரிட்டிஷ்காரங்கிட்ட அடியும் மிதியும் வாங்கி கொண்டிருந்த சமயத்தில் சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க மட்டும் பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல கூட ஓஹோன்னு வசதியோட வாழ்ந்தாங்களேங்க. அதுக்கு காரணம் எப்படிங்க அப்படின்னு யாராவது கேட்டா அதுக்காவது பதில் உங்ககிட்ட இருக்குதுங்களா? இன்றைக்கு சுதந்திரம், சுதந்திர போராட்டம், வீரர்கள், தியாகிகள் அப்படின்னு சொல்ற அன்றைக்கு நம்ம பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல யார காக்கா புடிச்சு நம்ம இருக்கிற இடத்துல அப்படியே வசதியோட இருந்தோம் அப்படின்னு யாராவது கேட்டாங்கன்னா அதுக்காக நம்ம கிட்ட பதில் இருக்குதுங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சோம்.
இது முடிவல்ல ஆரம்பம். இந்த காணொலிக்குள்ள வந்த விஷயம் நேரத்தை கருத்தில் கொண்டு கொஞ்சம் கம்மியா தான் பேசியிருக்கோம். இது முடிவல்ல ஆரம்பம். இவங்க தான் பாருங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட பொருட்களை தவிர்ப்போம், தடுப்போம், நிறுத்துவோம், ஏற்றுமதி இறக்குமதி அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுத்து விட்டாங்க இல்லைங்களா? இவர்கள் சம்பந்தப்பட்ட நம்ம ஜியோட அரசாங்கம் சம்பந்தப்பட்ட அந்த இடத்துலயே பாருங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்தை எவ்வளவு பயன்படுத்திருக்காங்கன்ட்டு ஒட்டுமொத்தமா பாருங்க. இந்த காணொலியோட தொடர்ச்சியாக திங்கட்கிழமை என்று பார்க்க போறோம். அப்ப மொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு வச்சு பார்க்கும்போது எங்கேயோ இடியுது. பிஸ்கெட் ஜேபி கட்சிக்குள்ள இருக்கிற சீனியர்ஸ் எல்லாருமே ஓரங்கட்டப்படுகிறார்கள் அப்படின்ற ஒரு பேச்சு வந்திருக்குது. ஆனா ஓரங்கட்டப்படுகின்ற பிஸ்கெட் ஜேபி கட்சியை சேர்ந்த சீனியர்ஸ் எல்லாரும் மொத்தமா சேர்ந்து ஏதாவது மல்லிகை கடையோ அல்லது பெரிய அளவுல டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ இல்ல சூப்பர் மார்க்கெட்டோ வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்காங்களோ, அதான் தான் பக்கத்திலேயே இருக்கிற கடையை வந்து வாங்குங்க வாங்குங்கன்ட்டு இப்பவே இனிஷியேட் பண்றாங்களோ தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், இந்த ஆன்லைன் வர்த்தகம் இருக்கு இல்லைங்களா, அதே வெளிநாட்டு வியாபார சந்தை ஒரு ஓரமா இருக்கட்டும், நமது நாட்டோட வியாபார சந்தையை பாருங்க. நமது நாட்டுக்குள்ள உற்பத்தி செய்கின்ற பொருட்கள் அனைத்தையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வர்த்தக சந்தை அது. அது நாடு முழுக்க விநியோகம் செய்யப்படும் பெரிய பெரிய ஃபேக்டரி மூலமாக தயாரிக்கப்படும் பொருட்களாக இருந்தாலும் சரி, வெறும் நாலு தெருவுக்கு மட்டுமே தெரியக்கூடிய அளவிலான குடிசை தொழிலில் தயாரிக்கக்கூடிய பொருட்களாக இருந்தாலும் சரி, அவை அனைத்தையுமே பாருங்க பெரிய அளவுல சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய வர்த்தகம் சம்பந்தப்பட்ட பிளாட்ஃபார்ம் தான் பாருங்க இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். இது கூட தெரியாம நானும் ஒரு பெரிய மனுஷன் தான் அப்படின்ற ஒரு போர்வையில மக்களுக்கு அட்வைஸ் பண்றேன்ட்டு ஊருக்குள்ள ஏன் ஏன் இதை போல வெட்டித்தனமா சுத்தி நிக்கிறீங்க பிலடி பகர் அப்படின்னு யாரு பாருங்க கமெண்ட்ல நம்ம ஞானக்கண் திறந்த ஞானிய திட்டாதீங்க. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கேச்சு இவர் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு நியாயமான நல்லதான கருத்துக்களை நீங்க கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. இந்த ஆன்லைன் வர்த்தகத்தை குறித்தும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.